அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு இன்றைய பதிவில் இருக்கக்கூடிய கன்றுகள் மாடுகளுக்கான தெளிவான விவரங்களை நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான ஒரு தார்பார்க்கர் கிடாரிங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்குதுங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. சுழி சுத்தம்ங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குதுங்க. மற்றபடி எந்த கழிப்பு சுழியும் இல்லைங்க. குறைப்பளது இல்லை. 8 பால் பற்களில் 2 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தார்பார்க்கர் கிடாரி வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல பால் வர்க்கமாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவாக தான் நம்ம போடுறோமுங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஒரு நாள் 2 நாள் கழித்து வேறு கண்ணை மாற்றிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. என்றைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ நேரில் போய் பார்த்து பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு நேரில் போய் பார்த்து இருக்கிற மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்திலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான தார்பார்க்கர் கிடாரிங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. முதுகில் ஒரே ஒரு சுழி தானுங்க. ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி இருக்குது. மற்றபடி எந்த தப்பும் இல்லாத தெளிவான ஒரு கிடாரி. விலை மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலைங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தொப்புல இருக்கும், நல்ல காம்புகள் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புங்க. நிறம் பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டுங்க. நிறை சினை ஆனாலும் கன்று போட்டாலும் எப்போவுமே இதே நிறக்காலில் தான் இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல சுறுசுறுப்பான படபடப்பான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. பயங்கர படபடப்பான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. வயது வந்து 8 மாதங்கள் தான் ஆகுதுங்க. ஆனால் கன்று வந்து பயங்கர சூட்டிப்பான கன்றுங்க. ரேஸுக்கு, வண்டிக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, மஞ்சு விரட்டுக்கு, எருதாட்டத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். கண் நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல தெளிவான காலக்கண்ணாக வந்து சேரும். சுழி சுத்தம், வயது 7 to 8 மாதங்கள், காராம்பசு கன்று, நல்ல ஜெட் பிளாக்கான கன்று. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு இந்த கன்று பூர்த்தி ஆகும்னா வாங்கிட்டு போய் அதற்கான பழக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க.
வண்டி தேவை இல்லை உழவுக்கு இல்லை ரேஸுக்கு ஜல்லிக்கட்டுக்குன்னா அதற்கான மதிப்பு கூட்டல் பண்ணிங்கன்னா தான் கன்றனுடைய மதிப்பு உயருங்க. குடல் புழு நீக்கம் வருஷத்துக்கு 3 முறை முறையாக பண்ணிக்கணுங்க. தெளிவான கன்று, காராம்பசு கன்று, காலக்கன்று, 7 to 8 மாதம் வயது. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான மயில கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 10 to 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இரட்டை நாடி உடம்பு, இரட்டை திமிழுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் ஒரு டாப் கிளாஸான கிடாரி கன்று சுழி சுத்தத்தில் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. ஒரு காங்கேயத்தில் நல்ல டாப் கிளாஸான கிடாரி கன்று, நல்ல உடல் அமைப்புலேயும் நல்ல வளர்ப்புலையும் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான். நேரில் போய் பார்க்குறவங்க கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் 100க்கு ஒரு 10 கன்று கூட இந்த அளவுக்கு தரத்தில் வர்றது இல்லைங்க. ஏன்னா நல்ல மாடுகளும் எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதுங்க. உங்களுக்கு தெளிவான கிடாரி கன்று ஒன்று இருந்தாலும் நல்ல டாப் குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் காளை கன்றுங்க. லோ பட்ஜெட்டில் காளைக்கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணலாம். வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்று கொஞ்சம் வாடலாக இருக்கிறது தவிர வேறு எந்த குறையும் கிடையாது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. மீண்டும் 2 மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கமும் சுழற்சியாக கரெக்டான கால இடைவெளியில் தெளிவான மாத்திரைகள், அதாவது அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு நல்ல குவாலிட்டியான மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து முறையாக கொடுத்தீங்கன்னா கன்றினுடைய வளர்ச்சி சீராக இருக்குங்க. வயது 5 மாதங்கள், சுழி சுத்தம், கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 10,000 ரூபாய்ங்க. நேரில் போய் பார்க்கணும்னாலும் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு போய்க்கலாமுங்க. தமிழகத்தில் பருவமழை தொடங்கிருச்சுங்க. பெரும்பாலான மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருந்துகிட்ருக்குது. உங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கு கன்றுகள் தேடுறீங்க, லோ பட்ஜெட் கன்றுகளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 10,000 ரூபாய், வயது 5 மாதங்கள்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.